கண்டிப்பாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் குறித்து சென்னையில் வருகின்ற எட்டாம் தேதி மற்றும் ஒன்பதாம் தேதி இந்திய தேர்தல் ஆணையத்தின் முக்கிய அதிகாரிகள் தலைமை இந்திய தேர்தல் தலைமை தேர்தல் அதிகாரியும் வருவதாக இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த அடிப்படையில் வருகின்ற எட்டாம் தேதி மற்றும் ஒன்பதாம் தேதி தலைமை தேர்தல் இந்திய தல தேர்தல் அதிகாரிகள் வர உள்ளனர். குறிப்பாக சென்னைக்கான மாவட்ட ஆட்சியர்கள், காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகளும் தலைமை தேர்தல் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ உள்ளிட்டோர் அந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளனர். இதில் குறிப்பாக இறுதி வாக்காளர் பட்டியல் குறித்தும், வாக்குச்சாவடிகள் மையங்களின் ஏற்பாடுகள் குறித்தும், தேர்தல் பணியாளர்களின் தேர்தல் பாதுகாப்புகள் குறித்து தொடர்பான இறுதிக்கட்ட அந்த ஆலோசனை கூட்டம் வருகின்ற எட்டாம் தேதி மற்றும் ஒன்பதாம் தேதி நடக்கிறது. இரண்டு நாள் நடைபெறும் இந்த கூட்டத்தில் எட்டாம் தேதி முக்கிய காவல்துறை அதிகாரிகளுடனும் எஸ்பி, டிஜிபி உள்ளிட்ட ஆலோசனை நடத்தப்படும். ஒன்பதாம் தேதி மாவட்ட ஆட்சியர் மற்றும் தலைமை செயலாளர் உள்ளிட்டோருடன் முக்கிய ஆலோசனை நடைபெறும் என்றும் தகவல் வெளியாகிறது. இதன்படி வருகின்ற எட்டாம் தேதி மற்றும் ஒன்பதாம் தேதி சென்னைக்கு இந்திய தேர்தல் ஆணையம் வர இருக்கிறது.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தீபா.